ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். தூக்கம் தூக்கம் ஏன்டா வருது, மனுஷன் ஏன் தூங்குறான் அப்படின்றது ரொம்ப வருஷமாகவே ஒரு பயங்கர ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருந்திருக்குது. அதுக்கு சில பேர் வந்துட்டு இதனால தான்ப்பா தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு இன்னும் தெரிலப்பா, இன்னும் ஏன் தூங்குறான்ற மாதிரி ஒரு எக்ஸாக்டாக ஒன்றும் தெரிலன்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கும் தெரில தான். ஆனால் நான் ஒரு விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அதை இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது மோரார்லெஸ் நிறைய பேர் வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ நம்ம ஏன் தூங்குறோம், தூங்கும்போது என்ன நடக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? மனுஷன் என்னதான் வந்துட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாக உழைச்சாலும் இல்லை மாதம் ஃபுல்லாக நாள் கணக்காக உழைச்சாலும் வந்துட்டு தூக்கம் அப்படின்றது எல்லாருக்குமே காமனான தேவையுள்ள ஒரு விஷயம் இல்லைங்களா? நம்ம தூக்கத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஃபன் ஃபேக்ட் நான் சொல்லிட்டு போயிருந்தேன். ஒரு மனுஷன் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் உயிர் வாழ்கிறான்னு வச்சுப்போமே, அந்த எழுபத்தஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒன் தேர்டு ஒரு காவாசிக்கும் மேலே வந்துட்டு தூங்கியே அவன் வந்துட்டு வருஷத்தை கழிக்கிறான். இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா எழுபத்தி அஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக இருபத்தி அஞ்சு வருஷம் ஒரு மனுஷன் வந்து தூங்கியே தான் லைஃப்பை வந்து கடக்கிறான். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து காவாசி அந்த ஜோன் இல்லைங்களா? ஸோ திடீர்னு கேட்கணும் அலாரமியாக, ஆ அப்படியா காவாசி என் வாழ்நாளாக தூங்கியே நான் சலிக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைன், இந்த ஒரு ஃபன் ஃபேக்ட்டு. நம்ம இப்போ மெயின் கண்டென்ட்குள்ளே போயிடலாமே. ஸோ தூக்கம் தூக்கம் அப்படின்றது வந்துட்டு ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ரொம்ப நம்ம டெக்னிக்கலாக கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சின்ன ரெஸ்ட்டு தேவை. அதுக்குன்னு இப்போ தூங்கும்போது நம்ம பாடி ரெஸ்ட் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது இன்டர்னலாக சொல்கிறேன், எக்ஸ்டர்னலாக நம்ம பண்ணுற எல்லா வேலைக்கும் ஒரு ரெஸ்ட்டுன்றது தேவை. ஸோ அதனால நம்ம வந்துட்டு தூக்கம் டயர்டு அப்படின்றலாம் வந்துட்டு வருது. சரி, ஓகே. இப்போது கொஞ்சம் மேலோட்டமாக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பகல் டைமில் குறிப்பாக இந்த சூரியன் உதிச்சு அந்த அந்த ஒரு மாதிரி வெளிச்சத்தில் நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போது நம்ம உடம்புல வந்துட்டு கார்டிசால் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கெமிக்கல் ஒன்று வந்து சுரக்குது. ஸோ அதுவும் உங்களை வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆக்டிவாக அந்த ஓகே பகல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் வந்துட்டு கொஞ்சம் உங்கள் மைண்டுக்கு ஒரு ப்ரீ ப்ரோக்ராமாக வந்து சொல்லி அதில் வந்து உங்கள் பாடி வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த இரவு சூரியன் போயிட்டு நிலவு வந்து ஒரு மாதிரி காமா பீஸா இருட்டில் அப்படி இருக்கும்போது உங்கள் உடம்புல வந்துட்டு மெலட்டோனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் வந்து வருது, கார்டிசால் நின்றோம். ஸோ இந்த டைமில் தான் இது ஸ்லீப்பை இன்டியூஸ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து உங்களுக்கு தூக்கமும் வருது, நீங்கள் படுத்தும் தூங்குறீங்க. இது மேலோட்டமாக பார்த்தால். இதுலேயே ஒரு விஷயம் இருக்குது. இது நிறைய பேர் சொல்லுவாங்க, தூங்கும்போது தயவு செஞ்சு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தூங்குப்பான்னு சொல்லுவாங்க, இல்லைனா உங்களுக்கு ப்ராப்பரான ஸ்லீப் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது கரெக்டு தான். ஒன்று ஃபிசிக்கலாக நமக்கு வந்து பார்க்குது, டிஸ்டர்ப் ஆகுது, கண்ணு கூசுது, ஐயோ அப்படின்றதாலுமே வந்துட்டு டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு வேளை இந்த லைட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு வெளிச்சத்தில் தூங்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மைண்டு ஓகே விடிஞ்சிருச்சுப்பா சூரியன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த கார்டிசாலை வந்துட்டு நம்ம உடம்புல வந்து சுரக்க ஆரம்பிக்குமா. ஸோ அது சுரந்துச்சு அப்படின்னா தூக்கம் வந்துட்டு ரெகுலராக இருக்காது, தூக்கம் வந்துட்டு தூங்குற மாதிரி இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் தூங்கும்போது லைட்ஸை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குங்க, அது வந்துட்டு வே வே பெட்டர். ஓகேயா?
இப்போது இன்னும் வந்து டீப்பாக போவோம். ஸ்லீப்பை பொதுவாக வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்துட்டு ஸ்லீப் டிரைவு, இன்னொன்று ஸ்லீப் ரிதமு. ஸோ ஸ்லீப் டிரைவ்னா என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த ஸ்லீப்பை வந்துட்டு பசி கூட வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாமே, ஏன்னா இன்னும் ஈஸியாக புரியுன்ற புரியுன்றதுனால. இந்த பசிக்கிறது அப்படின்னா என்ன, ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு பசிக்கும் இல்லைங்களா, ஹங்கிரியாக இருப்போம் நம்ம வந்து, ஐயோ ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நம்ம செல்ஸ்லாம் தே அந்த எனர்ஜி கேட்கும் இல்லைங்களா. ஸோ இப்போ ஹங்கிரி, இந்த ஹங்கர்னு நம்ம சொல்கிறோம்ல, பசி வருதுன்னு சொல்கிறோம்ல. ஸோ இதுதான் அந்த பக்கம் ஸ்லீப்பில் வந்துட்டு ஸ்லீப் டிரைவ்னு சொல்கிறாங்க, தூக்கம் வர்றது அப்படின்றது. ஸோ இதை வந்துட்டு நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த மெலட்டோனின் அப்படின்னு ஒன்று சுரக்கும் போதும், ப்ளஸ் இன்னொன்று அடினோசின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு நம்ம பாடியில் வரும்போது நமக்கு வந்துட்டு தூக்கம் அப்படின்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆஸ் அ டைம் இந்த அடினோசின் அப்படின்றது உடம்புல அப்படியே டெப்ளீட் ஆகுது. இதெல்லாம் வந்து டெய்லி நடக்கும், ஓவர் the டே நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன். ஸோ அந்த அடினோசின் அப்படின்றது வந்து உடம்புல வந்துட்டு அப்படியே படிய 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 தூக்கம்ன்றது வந்து அப்படியே சொக்கி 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 ஃபைனலாக வந்துட்டு தூக்கத்துக்கும் போயிடுறோம். ஒன்ஸ் அது வந்து கிளம்பி போனதுக்கப்புறம் காலைல முழிக்கிறோம், அப்படியே நம்ம போகிறோம். சூப்பர். இது ஸ்லீப் டிரைவ். இப்போது ஸ்லீப் ரிதம்னு சொல்கிறாங்க. இது எப்படி அப்படின்னா, பசின்றது காமன் இல்லைங்களா, நான் ஆல்ரெடி சொன்ன ஹங்கர், அது ஸ்லீப் கூட அப்படி வச்சுக்கலாம். இப்போ ஸ்லீப் ரிதம் அப்படின்னா என்னென்னா, இந்த பசிக்கிறது நமக்கு வந்துட்டு அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு சைக்கிள் இருக்குது. காலையில் ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்றோம், நைட்டுன்றதை நம்ம டின்னர் சாப்பிட்றோம் இல்லையா. இதுக்கு வந்து ஒரு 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 சின்ன ரிதம் மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஒரு பார்ட் பார்ட் ஒரு ஸ்டெப் ஸ்டேஜ் மாதிரி இருக்குல்ல. ஸோ இதுதான் வந்து ஸ்லீப் ரிதம்னு சொல்கிறாங்க. அல்லது அது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இப்பா, கார்சியேடியன் ரிதம்னு வந்துட்டு நம்ம வந்து சொல்கிறாங்க, ஒரு சைக்கிள் மாதிரி. சரி, ஓகே. இதுதான் வந்துட்டு ஸ்லீப்பை பற்றின ஒரு ரெண்டு வந்துட்டு புரிதல்கள். சரி, இப்போ வந்து ஸ்லீப்பில் சில வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது வெரைட்டினா ஸ்டேஜ் பேசிக்காக ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ, அப்புறம் டீப் ஸ்லீப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரேப்பிட் ஐ மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ஸ்டேஜாக சொல்கிறாங்க. அதை அப்படியே லைனாக பார்ப்போமே. முதல்ல வந்துட்டு வேக்குன்னு சொல்கிறாங்க. வேக்னா வந்துட்டு ஆ போய் அப்படியே படுத்து கண்ணை மூடுறது. அதாவது தப்போ நம்ம தூங்க மாட்டோம், ஆனால் தூங்க ட்ரை பண்ணுவோம். ஏதாவது அப்படியே அப்படியே எல்லாம் மண்ணா மனம் அப்படியே அலைப்பாயும், அப்படி எங்கே எங்கேயும் போகும். ஒரு மாதிரி தூங்குறது இல்லை, முழிச்சிட்டு தான் இருக்கிறது. பட் அந்த தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ். இப்போது ஸ்டேஜ் ஒன்னுக்கு வருவோமே. ஸ்டேஜ் ஒன் அப்படின்றது மெல்லமாக கொஞ்சம் உங்கள் மைண்டு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே லோ ஆகி அந்த பரபரப்பாகி லைட்டாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ். ஸ்டேஜ் டூவில் என்ன ஆகும்னா, உங்களுடைய பிரெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய அந்த டெல்டா வேவ்ஸ்லாம் வந்து லைட்டாக மெல்லமாக அப்படியே வந்துட்டு பாஸ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு மாதிரி இன்டூ டீப் ஸ்லீப் அப்படி போக ஆரம்பிப்பீங்க. இப்போ அந்த ஸ்டேஜ்லாம் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் வந்து அந்த டைம் கேப்புன்றது ஒரு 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 மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்டே ஸ்டேஜ் ஒன்லேருந்து ஸ்டேஜ் டூ போகிறதுக்கு, டூலேருந்து த்ரீ போகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு டைம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஸ்டேஜ் டூவில் நடக்கும். ஸ்டேஜ் த்ரீ இங்கே தான் வந்து டீப் ஸ்லீப்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த கனவுகள் வர்றது, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் பிரெயின் இப்போ என்ன பண்ணுன்னா, இந்த நீங்கள் அந்த ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நிறையா விஷயங்கள் மைண்டில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு ப்ராப்பராக வந்து செக்ரிகேட் பண்ணி மெமரிஸை ஸ்டோர் பண்ணி உங்களுடைய உடம்புல இந்த டீப் ஸ்லீப்புக்கு போகும்போது தான் இந்த இந்த என்ன சொல்கிறது, அந்த ஹார்மோன்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக ரெகுலேட் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த க்ரோத் ஹார்மோன்ஸ்லாம் ப்ரொடியூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா தூங்கும்போது. ஸோ இது எல்லாமே இந்த டீப் ஸ்லீப்பில் தான் வந்துட்டு வரும். ஸோ இந்த டீப் ஸ்லீப்புக்கு வர்றதுக்கே உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்து ஆகிடும், நீங்கள் ஒவ்வொரு ஒரு கடந்து ஒரு வாரத்துக்கு. ஸோ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களாம் வந்துட்டு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு தூங்குவான். ஸோ அப்படி தூங்குறவங்களாம் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு க்ரோத் ஹார்மோன்ஸு மற்ற விஷயங்கள்லாம் ப்ராப்பராக செயல்படணும் அப்படின்னா நீங்கள் இந்த டீப் ஸ்லீப்பில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாலு மணி நேரமாவது இருக்கணும். அதை இதில் மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ ஓவரால் ஸ்லீப்பாக பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வந்துட்டு அடல்ட்ஸ்க்கே தேவைன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி தேவை, அது அவங்க அப்படியே தூங்கிடுவாங்க, பிரச்சனை இல்லை. ஸோ இது டீப் ஸ்லீப்பா. அடுத்தது இது கிட்டத்தட்ட வந்துட்டு இன்னும் அடுத்த லெவலு, எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லெவல்னு வச்சுக்கலாம், ரேப்பிட் ஐ மூவ்மெண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே தான் வந்து அப்படியே கட கட கடன்னு ஓகே இந்த கிளை படத்துக்கு கிளைமேக்ஸ் வந்தாச்சுப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கண்ணெல்லாம் அப்படியே ரேப்பிடாக மூவ் ஆகும். கிட்டத்தட்ட அந்த எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் திருப்பியும் சைக்கிள் ஆரம்பிக்கும், வேக். ஸோ திருப்பி எந்திரிக்கிறோம், திருப்பி படுக்கும்போது அந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகும். ஸோ இதுதான் வந்துட்டு ஸ்லீப் சைக்கிள். எல்லாமே சூப்பராக. இது எல்லாமே கடந்த ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு முன்னாடி ஓரளவுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ஆனால் அங்கே ஒரு புள்ளி போட்டு கமா போட்டோம் அப்படின்னா, இந்த டைமில் இந்த ஜெனரேஷன்லேருந்து இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஃபோன்ஸு அதுன்னு ரொம்ப வந்ததுக்கப்புறம் மொத்தமும் நாசமாக போச்சு எல்லாமே வந்து. இதனால தான் நிறையா நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் வரப்போகுது. இப்போது நம்ம வந்து பிகினிங்கில் இருக்கோம். ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு நிறையா அந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது, டென்ஷன் இருக்குது, டக்குன்னு பிபி வந்துடுது, சுகர் வந்துடுது, ப்ராப்பராக பாடியில் வந்துட்டு ஒரு மாதிரி டயர்டாகவே எப்போ பார்த்தாலும் இருக்கிறானுங்க, ஒரு மாதிரி சொங்கி மாதிரி நிறையா எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இது எல்லாத்துக்குமே ஒன் ஆஃப் the main காரணம் தூக்கம் இல்லாதது, அதாவது ப்ராப்பரான தூக்கம் இல்லாதது. இப்போ ஒரு காலகட்டத்தில் நம்மலாம் வந்து எப்போ தூங்கிட்டு இருந்தோம், எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசில் அந்த ஸ்கூல் ஒரு ஒரு ஃபிஃப்த்து ஃபோர்த்துலாம் வந்து சின்ன வயசுலாம் எனக்கு பல வயசான மாதிரி இல்லை, ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு பத்து அந்த வாக்கில் ஒரு ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்குள்ளேயே வந்து எங்கள் வீட்டில் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ஏய் என்னடா மணி ஒம்போதாவது இன்னும் தூங்காம என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு சீரியல் ஏதோ ஒன்று போடுவான், நான் ஒரு டிவியில் பார்த்துட்டு, சீரியல்னால் கார்ட்டூன் நெட்வொர்க்கில் ஒரு சீரீஸ் பார்த்துட்டு பென்ட்டுன்னு நினைக்கிறேன், டக்குன்னு மறந்து போச்சு, ஏதோ ஒன்று பார்த்துட்டு கரெக்டாக டைமுக்கு தூங்கிடுவேன். ஆனால் இப்போது முதல்ல ஆக்சுவலாக அந்த பன்னெண்டு மணி பன்னெண்டரைலாம் நடுச்சாமன்னு சொல்லுவாங்க, நடுச்சாமத்தில் எவன்டா சுடுகாட்டுக்கு போகிறான்லாம் சொல்லுவாங்களே அந்த பன்னெண்டு மணி அப்படின்லாம். இப்போல்லாம் பன்னெண்டு மணின்றதான் வந்துட்டு படுக்கிற டைமாகவே மாறிடுச்சு. அப்படி நவுந்து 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 இப்போ பன்னெண்டு மணி தான் படுக்கிற டைம். எந்திரிக்கிறது பார்த்தீங்கன்னா அது எப்படி வந்துருச்சு தான் ஆகணும், ஏன்னா வேலைக்கு போய் தான் ஆகணும், வேறு விஷயம் இல்லை. ஸோ அப்படி பார்த்தாலுமே வந்துட்டு ஒரு ஸ்லீப்புன்றது ஒரு எட்டு எட்டரை மணி நேரத்துலேருந்து குறைஞ்சு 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 இப்போ ஒரு ஆறு அஞ்சரை மணி நேரத்துக்கு வந்து சுருங்கிடுச்சு. ஸோ இது நிஜமாகவே வந்துட்டு ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நம்மளே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த இந்த முக்கியமாக சோஷியல் மீடியா அல்லது இந்த ஃபோன் யூசேஜ்ன்றதை ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே நம்மளே அடக்கிட்டு அதை வந்து ஒரு டைமிங் வச்சு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூங்குறதுல என்னதான் முதல்ல சொன்ன மாதிரி வந்துட்டு எழுபத்தஞ்சு வயசு வாழ்ந்தோம் அப்படின்னா அதில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்ம தூக்கத்துலேயே போனாலுமே நீங்கள் மீதி அந்த எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் ஹெல்த்தியாக வாழணும் அப்படின்னா அதுக்கு அந்த இருபத்தி அஞ்சு வருஷம் ஸ்லீப் நீங்கள் வந்து உங்கள் பாடி கொடுத்தே ஆகணும். So keep this in mind. ப்ராப்பராக தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. So yeah, thank you, bye. இல்லை உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்து போட்டு பாருங்கள். எங்கள் வீட்டிலலாம் அதான் சொல்லுவாங்க, ஏ உன் வீடியோ பார்த்தா தூக்கம் வந்துடுதுடா, ஒரு ரெண்டு நிமிஷம் போடுறோம் அப்படியே சொக்குதுன்றாங்க. ஸோ அதுக்கு நானும் ஒரு காரணமாக இருக்க ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ மேபி தூக்கம் வரலன்னா நம்ம வீடியோ போட்டு பாருங்கள், ஒரு நிமிஷத்துலேயே தூங்கிடலாம். ஓகே, thank you வாட்சிங் this video. மீதி நாலு வேறு செஞ்சாலும் பாய்.